கணேசன் ஐயா சொன்னாங்க அவருடைய சாட்சியை. என்னுடைய சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ள தேவன் எனக்கு ஜீவனை தந்திருக்கிறார். என்னுடைய பூர்வீகம் சொந்த கிராமம் நைனாம்பட்டி. நாங்கள் இங்கே கழுகுமலை விநாயகர் காலனி பகுதியிலே நான் வாசித்து வருகிறேன். என்னுடைய பேர் ஊர்காவல் சாமி. ஊர்காவல் சாமி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்கையில் ஒரு சாமி இருக்கும், ஊரை காவல் காக்கிற ஒரு சாமின்னு சொல்லுவாங்க, ஊர்காவல் சாமி. என்னுடைய மனைவி பெயர் காளியம்மாள், கருப்பசாமி ஆடுவாங்க. என்னுடைய அம்மா பேர் வந்து மாரியம்மாள். நாங்கள் கழுகுமலை விநாயகர் காலனியில் சொந்தமாக பிள்ளையார் கோவில் கட்டி மூணரை ஆண்டு நாங்கள் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறோம். அதில் என்னுடைய தாயார் பூசாரியாக இருக்கிறார்கள். நானும் பூசையாக பூசை செய்கிற ஒரு மனிதனாக இருந்தேன். எனக்கு ஒரு மகள் இருக்கிறா, அவளை கல்யாணம் கட்டி கொடுத்து இப்போ ஒரு பேத்தி எடுக்கிற அளவுக்கு தேவன் உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற சில புகைப்படங்களை உங்களிடத்தில் நான் காட்டுகிறேன். உங்களுக்கு ஒரு வேளை இதில் சரியாக புரியவில்லை அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் போய் உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி அப்படின்னு தமிழில் நீங்கள் அடிச்சிங்கன்னா என்னுடைய நிகழ்ச்சி பூரா அதில் வரும். நான் எப்படியெல்லாம் இருந்தேன், என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, ஆண்டவரை அறியதுக்கு முன்ன கட்டி ஆண்டவரை அறியதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற சாட்சியை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சத்தத்தை வீட்டிலே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தாயாரே, என் அன்பு தகப்பனாரே, உங்களுக்கு எல்லாம் பரிச்சயமான ஒரு சேனல் தான் விஜய் டிவி ஹெச் கிழக்கு பகுதி ஆறு நிகழ்ச்சி தொகுப்பாளர் சொர்ண மாளிகா தொகுத்து வழங்கிய அந்த நிகழ்ச்சி. சன் டிவியில் வந்து வெள்ளிக்கிழமை போடுவாங்க சூப்பர் டூப்பர் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் மன்சூர் அலிகான் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி ஃபோட்டோஸ் தெரியுதா அம்மா? உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் முன்னாடி கூட வந்தால் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பாருங்கள், நடிகர் விஜயகாந்த் மாதிரி, மன்சூர் அலிகான் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, எல்லார் மாதிரி வேஷம் போட்டு அவங்க குரல்களில் பேசி அந்த டிவியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக நான் பணியாற்றினேன். சமயத்தில் ஒரு படம் நெடுநல் வாடை அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துலேயும் நான் காமெடி ரோல் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் தகப்பன் சாமின்னு பிரசாந்த் படம் ஒன்று வந்துச்சு. அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாங்ஸ் வரும், சங்கு சக்கர சாமின்னு சொல்லி அந்த பாட்டுக்கு நான் வந்து டான்ஸ் பண்ணியிருக்கிறேன். இது விருமாண்டி கெட்டப், கமலஹாசன் சாரோட மேக்கப்பு.